என் நாடி நரம்புகளில் மின்னலை மின்சாரத்தை பாய்ச்சிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் புலிகளை, இந்த மாநாட்டில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் நாகை திருவள்ளுவர் அவர்களே, மாநில நிர்வாகிகளே, மாவட்ட பொறுப்பாளர்களே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திரண்டு வந்திருக்கக்கூடிய எங்கள் உறவுகளே, இங்கே பேரறிவாளன் என்ன பேச இருக்கிறான், திருவள்ளுவன் என்ன பேச இருக்கிறான், இவர்கள் மீது என்ன வழக்கு போடலாம் என்று குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சேர்ந்திருக்கிற தமிழ் புலிகள் இயக்கத்தின் சார்பில் என் நெஞ்சார்ந்த நன்றியும் பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த மேடை அமைப்பில் இரண்டு கைகள் தாங்கி நிற்கின்றன. அந்த இரண்டு கைகளில் விலங்கு அறுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விலங்குகள் ஏன் அறுக்கப்படுகிறது என்று சொன்னால், அந்த விலங்குகள், அந்த கைகள் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் தாங்கி பிடித்த காரணத்தினால் நம்முடைய விலங்குகள் அறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. குடிசையில் இங்கே புலிகள் இருப்பதாக நீங்கள் என்னடா என்னடா குகைகள் தானே புலிகள் இருக்கும், குடிசையில் எப்படி புலிகள் இருக்கும் என்று நீங்கள் எண்ணலாம். நான் சொல்லுகிறேன், காடுகளில் இருப்பது புலிகள். தமிழ்நாட்டில் தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான புலிகள் குடிசைகளில் தான் இருக்கிறது. அது தமிழ் புலிகள் என்பதை இந்த நேரத்தில் நெஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குடிசையில் இருக்கக்கூடிய புலிகள் வீதியில வருகிறது என்று சொன்னால், இந்த சமூக விடுதலைக்காக குடிசைகளை விட்டு வெளியேறுகிறது என்று சொன்னால் இந்த நாடு தாங்காது என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக மேடைகளை குடிசை புலிகளை அமர்த்தி இருக்கிறோம். சுயமரியாதை என்கிற சொல்கிறார்கள். 100 ஆண்டுகளுக்கு முன்பாக சுயமரியாதை பற்றி பேசுகிறார் சொன்னார்கள். உண்மைதான். தந்தை பெரியாருக்கு பிறகாக தோன்றிய இயக்கங்கள் இதுவரை சுயமரியாதை பற்றி சுயமரியாதைக்காக ஒரு மாநாடுகளை நடத்தியதில்லை. பல்வேறு தலித் இயக்கங்கள் தோன்றிவிட்டன, பல்வேறு பெரியாரிஸ்டுகள் தோன்றிவிட்டன, பல்வேறு தலித் தலைவர்களும் தோன்றிவிட்டார்கள். ஆனால் சுயமரியாதைக்காக ஒரு மாநாடு தமிழ் மண்ணில் தந்தை பெரியாருக்கு பிறகு இப்போது நடக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் புலிகள் தான் நடத்துகிறது என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த கூட்டம் உளவுத்துறை நினைக்கிறார், மிக ஒரு எளிய கூட்டம், ஒரு சிறிய கூட்டம் என்று நினைக்கிறார். தாய்மார்களே, பங்காரு அடிகளார் அழைத்தால் லட்சம் லட்சமாக திரள்கிறோம். பழனி முருகனுக்கு பாத யாத்திரை செல்கிறோம். நான் கேட்கிறேன், பங்காரு அடிகளார் உன்னுடைய சுயமரியாதைக்காக என்றைக்காவது பேசியதுண்டா? குரல் கொடுத்ததுண்டா? நீ மலம் எழுதுகிற போது, நீ குப்பை எழுதுகிற போது, நீ சாக்கடை எழுதுகிற போது பங்காரு அடிகளார் உனக்காக பேசியதுண்டா? அல்லது பழனி முருகன் உனக்காக வருத்தப்பட்டதுண்டா? உன் சேரி எரிகிற போது, உன் குடிசை எரிகிற போது ஆதிக்க சாதிக்காரன் எவனுக்காவது வருத்தப்பட்டதுண்டா? சிந்தித்து பார்க்க வேண்டும். சுயமரியாதை என்கிற ஒரு எழுச்சிகரமான இந்த மாநாடை நாம் நடத்துகிற போது இன்றைக்கு பல்வேறு இடையூறுகளை நாம் தாங்கிக் கொண்டிருக்கிறோம். இடையூறு ஒன்றும் தமிழ் புலிகளுக்கென்றும் புதிதல்ல. எண்ணற்ற இடையூறுகளை இந்த இயக்கம் தாங்கி இருக்கிறது. 3 பேர் கூடி பேசி 30 பேர் முடிவு செய்யப்பட்டு தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் இன்றைக்கு லட்சக்கணக்கான தொண்டர்களை பெற்றிருக்கிறது என்று சொன்னால், தமிழ் புலிகள் இயக்கம் இன்றைக்கு வீரியமிக்க இயக்கமாக வளர்ந்து கொண்டிருப்பதை இன்றைக்கு பல்வேறு இயக்கங்களும் பல்வேறு தலைவர்களுக்கும் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. மேடையில சுயமரியாதை திருமணம் நடக்கிறது என்று சொல்கிறார்கள். தாய்மார்களே, தாலி இல்லாத திருமணம். நம்முடைய பெண்கள் தாலியை பற்றி பேசினால் பதறுவார்கள். சண்டையிலே 1000 முறை தாலியை கலட்டி எறிகிற போது நான் வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். உன்னுடைய அடிமை விலங்கை நீ அறுத்தெறிகிறாய் என்று பெருமையோடு சொல்லுகிறேன். ஆனால் இன்றைக்கு சுயமரியாதை என்கிற இந்த மாநாட்டை நாம் முன்னெடுத்து நடத்துவது லட்சக்கணக்கான ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய மான மரியாதையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக. சுயமரியாதை என்பது சுய உணர்ச்சி இருந்தால் தான் வர முடியும், சூடு சொரணை இருந்தால் தான் வர முடியும். சுய உணர்ச்சி தான் சுயமரியாதை வென்றெடுக்கிற, சுயமரியாதை பெறுவதற்கான உந்து சக்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பன்றிக்கு வருகிற ஆத்திரம், எருமைக்கு வருகிற ஆத்திரம், பூச்சிக்கு வருகிற ஆத்திரம், புழு பூச்சிகளுக்கு வருகிற ஆத்திரம், கோபம் உனக்கு இன்னும் வராத காரணத்தினால் இந்த மண்ணை எவனவனோ மீண்டும் மீண்டும் ஆண்டு கொண்டிருக்கிறான்.
சூடு சொரணையற்ற சமூகமாக நீ இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு எவனவனோ உன்னை ஏய்த்து பிழைக்கிறான். ஆக இப்படிப்பட்ட இந்த வேளையில 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாநாட்டை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அமைப்பாக திரள வேண்டும். அமைப்பாக திரளாத சமூகம் ஒருபோதும் சுயமரியாதையை பெற முடியாது என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லி, புலிகளின் காடுகளாய் சேரிகள் மாறும், அன்று பூர்வீக குடிகளின் புலம்பல் தீரும் தீரும் என்று வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.